நம்ம இலக்கியாவும் கௌதமும் அங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த வெட்டிங் ஆனிவர்சரியை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்த ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இந்த வெட்டிங்கில் தான் பிரச்சனையே. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா சும்மா விடுவாங்களா? இப்போ அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் அங்கே போயிட்டு என் தம்பி கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இந்த எஸ்எஸ்கே தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காரு. அதாவது என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதாவது கார்த்திக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஜானகிக்கு ஒரிஜினல் புள்ள, நீ அனாதை தானடா அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைமில் நம்ம இலக்கியாவுக்கு சரியான கோபம் வர ஆரம்பிச்சிடுது. ஏன்னா தான் புருஷன் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறதையும் அது மட்டும் இல்லாமல் ஃபீல் பண்ணுறதையும் கண்டிப்பாக எந்த ஒரு பொண்டாட்டியும் தாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இலக்கியாவும். அதுக்கப்புறம் தான் என்ன எஸ்எஸ்கே நீ ரொம்ப தான் ஓவராக போயிட்டு இருக்க, நான் வந்து இப்போ இன்னைக்கு ஒரு விஷயத்த ஓப்பன் பண்ணேன், நான் ஒரு விஷயத்த உன் பொண்டாட்டி தாக்ஷாயணி கிட்ட சொன்னேன் அப்படின்னா அவ வந்து இப்போ உனக்கு பொண்டாட்டியாக இருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கேவை அள்ளு விடுறது மட்டும் இல்லாமல் இது யாருன்னு தெரியுதா உனக்கு அப்படின்ற மாதிரியும் காட்ட ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கேவோட ஒய்ஃப், உண்மையான ஒய்ஃப் யாரு? நம்ம ரேவதி. அதே மாதிரி உண்மையான மகன் கௌதம். இது தெரியாமல் இந்த எஸ்எஸ்கே இவ்வளோ ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.